ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்றைக்கி டே விலாக் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி டே விலாகே நான் பண்ணவே இல்லை. கொஞ்சோண்டு சமைச்சேன், மத்தியானம் சமைச்சேன், அவ்வளோதான். நான் வேலைக்கு போயிட்டு இந்த வெளியே போயிட்டு வரங்காட்டி, ஸ்கூலுக்கு போயிட்டு வரங்காட்டி பாப்பாங்கெல்லாம் வேலை செஞ்சுட்டாங்க. இன்றைக்கி லீவு தான், வீட்டில் தான் இருந்தாங்களா, அதனால் வேலைங்கெல்லாம் செஞ்சுட்டாங்க. எனக்கு வேலை வைக்கவே இல்லை. நேற்றுக்கே வந்து துணியெல்லாம் துவைச்சி காய வச்சிட்டேன். பாப்பாங்க ரூம் க்ளீன் பண்ண வேண்டியது இருக்குது. சரி அதை செய்யலாம் செய்யலான்ட்டு இன்னும் நான் செய்யவே இல்லை. எனக்காவது டைம் கிடச்சுன்னா கண்டிப்பாக வந்து அந்த அவங்க ரூமை வந்து க்ளீன் பண்ணணும். ஃப்ளைட் போகுது, சவுண்டு கேட்குதா? எங்களுக்கு ஏர்போர்ட் பக்கத்துலேயே இருக்கிறனால பயங்கரமாக சவுண்டு கேட்கும். சில சமயம் அவ்வளோ ஸ்பீடாக போகும். அது ஒரு மாதிரி இந்த ஆர்மி வண்டி தான் வந்து பயங்கர சவுண்டு கொடுக்கும். அதனால சரின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வீடியோஸ் பண்ணவே இல்லை. செடிங்களை தான் இன்றைக்கி பார்த்துட்டு இருந்தேன். இன்றைக்கி மத்தியானம் சா சாயங்காலம் வந்து செடிங்களை வந்து கேர் பண்ணுறதுக்கு உட்காந்துக்கிட்டேன். நம்மளது வீஸ் வந்து கொஞ்சம் ஓரளவு டவுன் ஆயிடுச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது வந்து சில பேர் வந்து ஒரு சிஸ்டர் ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. வீடியோஸ் வந்து போட்டு வந்து போ போட்டுட்டு நல்லா ஓவராக சீன் போட்டுக்கிட்டு இருந்தேன், இப்போ டவுன் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ நான் வந்து வீடியோஸ் போகுது கம்மி ஆகுது அதெல்லாம் நான் ஃபீல் பண்ணவே கிடையாது. இன்றைக்கி இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாளைக்கு வந்து என்னோடய சேனல் ரன் ஆயிரும். ஏன்னா நான் போட்டுக்கிட்டே இருப்பேன். என்னை எப்பயுமே வந்து விடாமுயற்சி வெற்றி தருங்கிற ஒரு ஒரு கான்செப்ட் மட்டும் எடுத்துக்கிட்டேன். எனக்கு வீஸ் கம்மியானாலும் சரி, வீஸு போ போகலினாலும் சரி, என்னோடய கடமைக்கு வந்து எனக்கு பிடிச்சவங்க ஒரு நாலு பேர் இருக்காங்க. ஸோ அதுக்கு அவங்களுக்காக நான் போட்டுட்ருப்பேன். சில வீடியோஸ்லாம் வந்து போ எல்லாம் போடுறாங்க, வீடியோஸ் நிறையா பேர் போடுறாங்க. அவங்கள திட்டுவாங்க சில பேர், அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி அவங்க வந்து போயிடுறாங்க. எனக்கு வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேருந்து என்னால் வந்து அது சில பேர் பேசுறது வந்து என்னால் தாங்கிக்க முடிய மாட்டேங்குது. இன்றைக்கி வேணால் அவங்க பேசுறது வந்து சரி சாதாரணமாக நான் காசுக்காக நான் பொறுத்துக்கிட்டு போயிட்டேனாக்கா பின்னாடி எனக்கு பிரச்சனை கொடுப்பாங்க. ஸோ இதே மாதிரி எனக்கு கமெண்ட் கொடுத்துட்டே இருந்தாக்கா நாளைக்கு வந்து என் பசங்களுக்கு வந்து பிரச்சனை ஆகும். அதனால தான் நான் வந்து அவங்கள கேள்வி கேட்கறது. காசுக்காக ஆசைப்பட்டுட்டு நான் வந்து அவங்க பேசினா பேசிட்டு போட்டு வீஸ் வந்து நம்மளுக்கு வருது, காசு அதனால் வந்து ஏறுது அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் நான் மைண்ட் செட்டில் நான் இருந்துட்டேனாக்கா பின்னாடி இருக்கிறதுக்கு கமெண்ட் ரொம்ப இதாக கமெண்ட் பண்ணுவாங்க. ஏன்னா நாளைக்கு பசங்க அவங்க லைஃப்பை பார்க்கும்போது அவங்களுக்கும் அவங்க ஹஸ்பண்ட் வீட்டுக்கு போனால் பிரச்சனைகள் கொடுப்பாங்க. ஸோ உங்கள் அம்மா இப்படிலாம் வீடியோஸ் போட்டாலா அப்படின்னு சொல்லிட்டு இத்தனை பேர் திட்டுறாங்க, உங்கள் அம்மாவுக்கு வந்து புத்தி இல்லையான்னு சொல்லி சொல்லுவாங்க. அது ஒரு பிரச்சனை வந்தாலும் வரலாம். அதுக்காக பயந்துட்டு தான் அந்த பேட் கமெண்ட்ஸ் வந்ததுனாக்கா வந்து நான் ரிப்ளை கொடுத்துறது. எனக்கு பிடிச்சிருந்து வந்து பார்த்தா போதும், அது ஒரு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் இருந்தால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ எனக்கு என்னை பிடிக்காமல் சில பேர் வந்து கமெண்ட்ஸ் பண்ணி அவங்க வந்து அவ்வளோ இதாக கொண்டு போகணுங்கிற அவசியம் எனக்கு தோணலை. அதாவது ஏன் அவங்கள வந்து எல்லாரும் ஒரே மாதிரி தான், ஆனால் ஒரு சில பேரை நான் சொல்கிறதுனால மற்றவங்களுக்கு வந்து கஷ்டமாக படலாம். அது நம்ம ஏன் அவ்வளோ சீக்கிரம் விடணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, மெதுவாகவே போகட்டும் நம்ம சேனலு. ஒரே மட்டும் நான் வந்து மேலே ஏறி உட்காரணும்னு ஆசைப்படல, கொஞ்சம் கொஞ்சமாகவே போகட்டும்.
சில சமயம் இது நார்மல் தான். யூடியூப்பில் வந்து வீடியோஸ் வந்து சில சமயம் ஜாஸ்தி போகும், சில சமயம் வந்து டவுனாக தான் போகும். அது வந்து நார்மல் தான். அதுக்காக அவங்க சேனலெல்லாம் ரன் ஆகலைன்றலாம் அர்த்தம் கிடையாது. இது நார்மல் தான். ஒரு ஒரு யாருக்குமா இருந்தாலும் சரி, வீடியோஸ் போகிறதும் போகாமல் இருக்கிறதும் அது நார்மலான ஒரு ஸ்டேஜ். அதனால நம்ம கடமைக்கு வந்து வீடியோஸ் போட்டுக்கிட்டே இருப்போம். என்னைக்கு வந்து அது க்ரோ ஆகட்டும் ஆகட்டும். ஸோ இன்னைக்கு இல்லைனாலும் கண்ட கண்டென்ட் வந்து கொஞ்சம் நாளைக்கு போனால் கொஞ்சம் கொஞ்சம் ஈஸியாக கிடச்சிருங்க. இப்போ வந்து நான் வீட்டுக்குள்ளேயே இருக்கேன், பசங்களை வந்து சின்ன பசங்களாக இருக்காங்க, போக வர என்னால் வந்து ஒரு சில வீடியோஸ் வந்து கவர் கவர் பண்ணி கொடுக்க முடியுது. ஸோ தினமும் வீடியோஸ் வந்து தேடுறதுங்கிறது ரொம்ப இதாக இருக்குது. நான் சமையல் வீடியோஸ் கேட்டுக்கிறீங்க. சமையல் வீடியோஸ் என்னன்னாக்கா நான் தான் சொல்லியிருந்தேன், காய்கறிங்க விலையெல்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அது இல்லாமல் இப்போ வெங்காய பூண்டெல்லாம் சேர்த்திக்கிறது இல்லையா? ஸோ இஞ்சி பூண்டு வெங்காயம் இல்லாமல் எந்த சமையல் இருக்குது, அதனாலேயே கொஞ்சம் கண்ட்ரோலில் இருக்கேன். ஸோ நவராத்திரி முடியட்டும், அதுக்கப்புறம் வந்து நார்த்து ஸ்டைலில் எந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் செய்வாங்க கண்டிப்பாக நான் வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ராஜஸ்தான் ஸ்டைலில் வந்து சமையலெல்லாம் நான் கொஞ்சம் ஓரளவுக்கு தெரியும். அதெல்லாம் வந்து நான் கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு நான் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். பூ பார்த்தீங்களா, எனக்கு அது பின்னாடி உட்காந்துருக்கேன்னா இந்த பேக்ரவுண்ட் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு ஆசையாக இருக்குது எனக்கு. இந்த பூ மேலே ரொம்ப இதாகிடுச்சு. அந்த செடியில் பார்க்கறக்கு பூ பூனாக்கா செடியில் பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். நான் ரோஸ் வாங்கிட்டு வந்தேன்ல, அது எவ்வளோ அழகாக இருந்தது பார்க்கறதுக்கு. நான் அந்த செடி தூக்கிட்டு வரும்போது உடஞ்சிருச்சு, எனக்கு அங்கலாப்பாக போயிடுச்சு. கொண்டு வந்து வச்சிருக்கிறேன், அந்த தொட்டியில் வச்சுருக்கேன். அது ஒரு ஒரு மாதிரி பூச்செடி வர மாதிரி இல்லை, ஒன்றும் இல்லை, அது சும்மா வெட்டி அந்த செடி வந்துட்டு இருந்தது. ஆனால் அது பிடுங்கி வீசிட்டு அந்த இடத்துல வந்து செடி வச்சுட்டேன். மண் வந்து எடுத்துகிட்டு வரணும். மண் எடுத்துகிட்டு வந்தால் தான் இந்த வந்து ஜாதி மல்லி பூச்செடி வைக்கிறதுக்கு. அது கண்டிப்பாக வந்து அதுக்கு ஏதோ ஒரு வழி பண்ணணும். வழி பண்ணி அதை ரெடி பண்ணி வைக்கணும். மண் தான் இல்லை, மண் ரெடி பண்ணணும். ஓகே சரி, கொஞ்சமாக டே விலாக் இருக்குது. அது கொஞ்சம் இல்லை, மத்தியானம் கொஞ்சம் சமைச்சது தான், அதுதான் டே விலாகு. வேறு ஒன்றும் பண்ணலை. அப்புறம் கொஞ்சம் செடி கிடி கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க, அதுக்கப்புறம் வந்து பேசலாம். ஓகே, மத்தியானம் சமையல் பார்க்கலாம். ஸ்கூல்லேருந்து வந்ததுமே பாரு, நான் ஸ்கூலுக்கு போனதுமே பாப்பாங்க வந்து கொஞ்சம் பாஸ்தா பண்ணி சாப்பிட்டாங்க. வந்ததுமே பசிக்குதுனாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த லெமன் ரைஸ், அதாவது புளி சாதம் தான் பண்ணலான்னு ரெடி பண்ணிட்டு இருந்தேன். கோயில் புளி சாதம் இருக்குல்ல, ஸோ அந்த மாதிரி பண்ணலான்ட்டு. ஆனால் வந்து கடலைப்பருப்பு இதெல்லாம் கொஞ்சம் நிறையவே போட்டேன். ஏன்னா வந்து காய்கறி எதுவுமே இல்லையா, ஸோ சாப்பிட்றதுக்கு ஸ்நாக்ஸும் எதுவும் இல்லையா, அதனால் கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு இறங்காது உங்களுக்கு. அதனால் க கொஞ்சம் க உளுந்து, கடலைப்பருப்பு, அப்புறம் வந்து இது இப்போ மூங்குப்புளி இதெல்லாம் கொஞ்சம் நிறையாவே போட்டேன். அப்புறம் வந்து கொஞ்சோண்டு புளி கரைச்சல் ஊற்றி நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூளும் சேர்த்திக்கிட்டேன். நல்லா கிளறட்டும், கொஞ்சம் நேரம் கொதிக்கிட்டும். தாளிப்பு தான் எப்பயும் போல் தாளிப்பு தான் போட்டு எடுத்து வச்சிட்டேன். செடி பாருங்கள், இது இந்த ஜாதி மல்லிப்பூ செடி ரொம்ப பெருசாக கொடுத்துருக்கு. அது ரெண்டு செடியாக கூட வைக்கலாம். ஸோ என் மவ தலை சீவிட்டுக்கிறா. இவ பெரிய வந்து கைக்கு வந்து மருதாணி வச்சுக்கிட்டா. நேற்றுக்கு பறிச்சுட்டு வந்தோம்ல, ஸோ அதை தான் பறித்து வச்சுக்கிட்டா. அப்புறம் வந்து லேசாக சுண்டிருச்சு, கொஞ்சம் நல்லா சுண்டுன. அது மாதிரி சாப்பாடு பாருங்கள், உதிரி உதிரியாக வந்து நல்லா அழகாக வந்துருச்சு. இந்த சாப்பாடை சாப்பிட்டு பழகிட்டோமா, வேறு அரிசி வந்து எங்களுக்கு சாப்பிட இஷ்டம் இல்லை. ஸோ பார்க்கலாம், அடுத்த வாட்டி போயிட்டு ஆட்டோ பிடிச்சி தான் ரெண்டு எடுத்துகிட்டு வரணும். அப்புறம் உப்பு போட்டு நம்ம மசாலாலாம் போட்டு கிளறி விட்டுக்கலாம். சூப்பராக இருந்தது கலர், அந்த பார்க்கறக்கே அப்படியே சூப்பராக இருந்துச்சுங்க. எனக்கே ஆச்சரியமாக போச்சு, இந்த அளவுக்கு வந்து அழகாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பாருங்க எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு சின்ன பசங்களுக்கு ரெண்டு பேத்துக்கு போட்டுடலாம். நேற்றுக்கு வந்து இந்த கே இது உருளை வந்துன்னா வாழைப்பழ சிப்ஸ் கொண்டு வந்தேன்ல, அது வந்து கொஞ்சம் எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு கொடுத்துட்டேன். எல்லாம் எடுத்துக்கிட்டாங்க. இவளுக்கு வேறு கம்மியாக இருந்து நான் பிளேட்டில் கவனிக்கல. அப்புறம் சரி சொல்லிட்டு மறுபடியும் எடுத்து போட்டு வயிற்று கொஞ்சம் எடுத்து கொடுத்தாச்சு. எல்லாரும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. நானும் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். சாப்பாடு கொஞ்சமாக தான் எடுத்துக்கிட்டேன். இவனும் கைக்கு மருதாணி வச்சிருக்க, அழகா இருக்குல்ல பார்க்கறதுக்கு. நானும் வந்து பிரக்யா வயிச்சும் வந்து பிரக்யாவும் வைக்கல, சரிஷ்மாவும் வச்சுக்கல. ஸோ அவள் டியூஷன் போயிட்டு வந்ததுக்கா பிரச்சனை.
उसे
அவளுக்கு வந்து இந்த அரைச்சி வச்ச மெஹந்தி வந்து பிடிக்கலையாம். அதனால வந்து கோன் நான் வாங்கி வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறா. இவ பாரு வயிற்றுக்கு மேலே கட்டில் மேலே உட்காந்து ஆட்டிக்கிட்டு உட்காந்து சாப்பிட்டுக்கிறா. நாங்கள் மூணு பேரோட நாலு பேர் உட்காந்துக்கிட்டோம் சாப்பிட்றதுக்காக. சரிஷ்மா நான் தலை சீவிட்டு வரேன், நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தா. சரின்னு சொல்லிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு நானும் சாப்பாடு எடுத்துக்கிட்டேன். காலைல எதுவுமே சாப்பிடாம போயிட்டோம். வந்து கொஞ்சம் இளநீ குடிச்சோமா, அந்த இளநீ தண்ணி தான் தாகம், செம தாகம். வெயில் பார்க்கறதுக்கு தான் என்னமோ வெயில் இல்லாத மாதிரி இருந்துச்சு. அப்புறம் கொஞ்சம் க பருப்பெல்லாம் இருந்துச்சுல்ல, அதெல்லாம் எடுத்து அப்படியே வச்சுக்கிட்டாச்சு சாப்பிட்றதுக்காக. ஸோ வெளியே நல்லா ம வெயில், சரியான வெயிலாக இருந்து போயிட்டு வரதுக்குள்ளே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் சாப்பிட்டே இருந்தால் சாப்பிட்டு மேலே செடி தான் பார்க்கலான்னு வந்தேன்.
वो भी तो बार
செடி செடிகள்லாம் பாரா வாடிடுச்சு. நேற்றுக்கு நான் சாயங்காலம் வந்து செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றிட்டு போனேன். பார்த்தாக்கா செடி பூரா வாடி இருந்தது. எனக்கு அப்புறம் வந்து டிஏபி தான் எப்பயுமே நான் வந்து கொஞ்சம் செடிக்கு வந்தால் போடுவேன். ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா, இருபது நாளைக்கு ஒருக்கா செடி போடுவேன். அப்புறம் வந்து சால்ட்டு தான் கொஞ்சோண்டு போடுவேன். அந்த சால்ட்டு வந்து செடிக்கு போடுவாங்க, அந்த சால்ட்டு தான். அப்புறம் நான் எல்லா செடிகள்லாம் எல்லாம் ம மருந்தெல்லாம் போட்டுட்டு தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு இந்த செடி பார்க்குற ரோஸ் செடி, இதில் பாருங்கள் எவ்வளோ மண்புழு இருக்குன்ட்டு. நான் கூட ம என் செடியிலெல்லாம் மண்புழுவே இல்லை அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். மண்புழு உரம் நான் போடவே இல்லை. ஆனால் வந்து நம்ம போடுற இந்த டிஏபிக்காக நிறைய நான் இதெல்லாம் போடுறேன்னா அதனால் வந்து மண்புழு அங்கங்கே ஊறி இருக்குது. இதுலேயே வந்து ஒரு ஆறு ஏழு பார்த்துட்டேன். அடியில் இருப்பாருங்க அந்த டிஏபி போட்டதுனால அதோட ஸ்மெல்லுக்கா என்னன்னு தெரியல, அதோட கெமிக்கல்னால மேலே வருதா என்னன்னு தெரியல. ஸோ இந்த ஒரு செடியில் மட்டும் பார்த்தா மற்றதெல்லாம் மேலே இருந்தது. இது வந்து கொத்தமல்லி செ தலை சும்மா அன்னைக்கு வந்து க பூச்சி விழுந்துருச்சுன்னு சொல்லிட்டு எடுத்து போட்டேன். அது பாருங்க நல்லா வந்து செடி முளைச்சிக்கிச்சு. இதில் இருக்குதான்னு பார்த்தேன், இதில் ஒன்று கூட இல்லை. இப்போதான் தளைஞ்சிக்கிட்டே வருது ரோஸ் செடிங்கள்லாம். செம்பருத்தி பாருங்க, இப்போதாங்க என்னோட செம்பருத்திங்களுக்கெல்லாம் ரோசம் வந்திருக்குது. நானும் வந்து திட்டிக்கிட்டே இருந்தேன், பூவே வைக்க மாட்டேங்குது பூவே வைக்க மாட்டேங்குதுன்ட்டு. எல்லாத்துலேயும் நல்லா மொக்கு வச்சிருக்கு. ஆனால் என்னென்ன கலர் இருந்தால் எந்தெந்த செடின்னு எனக்கு தெரியல. ஒரே ஒரு செடி மட்டும் வந்து ரெட் கலர் தெரியும். இந்த ஒரு செடி மட்டும் ரெட் கலர் நல்லா தெரியும். அப்புறம் வந்து இதுக்கு வந்து மல்லிகைப்பூ செடி, இது வந்து தலையாமையே இருந்துச்சு. என்னடா தலையவே மாட்டேங்குது, என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து பச்சை இந்த இது எலுமிச்சம்பழத்தை வந்து ஊற வச்சு ஒரு வாரமாக புளிக்க வச்சு அந்த தண்ணி கொடுத்தா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாம் நல்லா தளைஞ்சிருச்சுங்க. இதுலேயும் நல்லா வந்து பூ வச்சிருக்குங்க.
ஸோ உரம் கொடுக்க கொடுக்க தான் நம்ம செடிங்க வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா குரூ ஆகுது. இதில் பாருங்கள், நிறைய மொக்கு வச்சிருக்கு. ஒரு அஞ்சு நாலு மொக்கு வச்சிருக்கு ஒரே இடத்துல. ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. விரிஞ்சாதான் தெரியும். அநேகமாக இது ஏ எல்லோ கலராக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் இது பாருங்க, வெயிலுக்கு வாடி போயிடுச்சு. தண்ணி ஊற்றிட்டோம்ல, இன்னும் நல்லா தழைஞ்சிரும். இந்த ரோஸ் மொக்கு பாருங்க எவ்வளோ அழகா இருக்குதுன்னு, குட்டி குட்டியா குட்டி குட்டியா. இது கொஞ்சம் பூச்சி விழுந்த மாதிரி இருக்குது. ஸோ இதுக்காக தான் நான் மருந்து வாங்கிட்டு வந்தேன், கொஞ்சம் தெளிச்சு விடலாம். ஸோ எல்லாத்துலேயும் மூணு மொக்கு வச்சிருக்கு இதில். அப்புறம் வந்து மற்ற செடியெல்லாம் இப்போ தான் கொஞ்சம் ஓரளவுக்கு தலையுது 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 தளைஞ்சிக்கிட்டே இருக்கு. இதில் நிறைய மொக்கு வச்சிருக்குங்க, கொச கொச கொசன்ட்டு பாருங்க எவ்வளோ மொக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ பட்டன் ரோஸ் தான், இதில் நிறைய மொக்கு வச்சிருக்கு. இதுலேயும் பாருங்க அழகா நிறைய மொக்கு வச்சிருக்கு. சின்ன ரோஸ் தான், எனக்கு வந்து கிருஷ்ணருக்கு வைக்கிறதுக்கு அழகா இருக்குது எல்லோ கலர்ல. அப்புறம் இது வந்து க கரிப்பத்தா நான் மூணு நாலு செடி வந்துருச்சு. நான் ஒரு செடி அது தன்னை போல வளர்ந்துருச்சு. ஸோ மூணு செடி வந்து நான் அதுலேருந்து பிடுங்கி எடுத்துகிட்டு வந்து வச்சேன். அப்புறம் இந்த செடி இப்போ தான் தலையுது, தளைஞ்சாதான் தெரியும் என்ன ரோஸுன்ட்டு. ஸோ இது பாருங்க, இதுதாங்க எனக்கு அவ்வளோ பிடிச்சிருக்குது. அப்படியே கீழே வந்து ஒயிட் கலர் மாதிரி, மேலே லைட்டு பிங்க் மாதிரி அவ்வளோ அழகா இருக்குது பார்க்கறதுக்கு. இந்த கல்யாண மாலையில கோப்பாங்க அந்த மாதிரியே இருக்குது. இது ரெட் கலர் ரோஸு, இது எப்போ வளரும்னு தெரியல. ஸோ இதுல எல்லாம் இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக தளைஞ்சு வருது. பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகா இருக்குது. இதுலேயும் நல்லா தளைஞ்சு மொக்கு வச்சிருக்குது. ஸோ நம்ம தேவையான உரம் வந்து கரெக்டாக கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னாக்கா நல்லாவே தழையுது. இன்றைக்கி டேவ்லாக் இப்படி தான் இருந்துச்சு. ஜாஸ்தி டேவ்லாக் கொடுக்கல, என்ன பண்ணுறதுனே தெரிய மாட்டேங்குது. நிஜமாக பைத்தியம் முடிச்ச மாதிரி இருக்குது. அவர் சொன்னார், நீ ஜாஸ்தி அது இதுன்னு பண்ணிக்காத, சேனல் ரன் பண்ணி கொண்டு வரதுக்கு யார் யாரோ என்னென்னமோ பண்ணுறாங்க. ஆனால் நம்மளால் முடிஞ்சது இவ்வளோ தான் பண்ண முடிஞ்சுது. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நானும் உங்களுக்கு நல்ல வீடியோஸ் கொடுக்கோன்னு ட்ரை பண்ணுறேன். ஆனால் பட்டு என்னென்னு தெரில, வீடியோஸ் வந்து என்னால் டல்லாகவே கொடுக்குறேன். நானும் பார்த்துட்டே தான் இருக்கேன். எனக்கு ஒரு பத்து நாளாக வந்து சரியாக உங்களுக்கு வீடியோஸ் கொடுக்க முடியல. நானும் ஒண்டியாக எல்லாத்தையும் சமாளிக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. எல்லா சாமானும் வாங்கிட்டு போக வர போய் வெயிலில் போயிட்டு வர்றது ரொம்ப டயர்டாக. இப்போ பாருங்கள், கொஞ்ச நேரம் தான் ஈவினிங் நல்லா இருக்குது, வெளியே கிளைமேட் நல்லா இருக்குது, வெயில் அவ்வளோக்கு இல்லைங்க. பாருங்கள், வெயில் அவ்வளோக்கு இல்லை. ஆனால் பாருங்கள் எப்படி வேர்க்குதுன்ட்டு, மண்டை மூஞ்சி பூரா வேர்த்துருக்கு. எனக்கு வெளியே போயிட்டு வரதே அவ்வளோ டயர்டாக இருக்குது. கொஞ்ச நேரம் நம்மளை விட்டுட்டா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலான்னு தோணுது. அதில் வந்து வீட்டு வேலைகளையும் செஞ்சுக்கிட்டு கஷ்டமாக இருக்குது எனக்கு. எனக்கு யாராவது கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு தான் கொஞ்சம் நல்லா இருக்குன்னு தோணுது நிஜமாலுமே. தமிழ்நாட்டுக்கு போயிருமா அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. தமிழ்நாட்டுக்கு போகிறது அவ்வளோ ஈஸி இல்லையே. இங்கே இருக்கிறதெல்லாம் மாற்றணும், ப்ராப்பர்ட்டி மாற்றணும், பசங்க ஆதார் கார்டை மாற்றணும், ஸ்கூல் மாற்றணும். ஸ்கூல் அங்கே நம்ம ஸ்கூல் கிடைக்காது. எனக்கு பெரிய பிரச்சனையில் வந்து நான் மாட்டிக்கிட்டேன். என்ன பண்ணுறது? அதனால தமிழ்நாட்டுக்கும் வர முடியல. கொஞ்ச நாளைக்கு நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி தான் இருக்கணும். பசங்களுக்காக கொஞ்ச நாளைக்கு ஓட்டித்தான் ஆகணும். என்ன பண்ணுறது? அப்புறம் ரெண்டு மூணு சிஸ்டர்ஸ் சொல்லிட்டீங்க, ஸ்கூட்டி வாங்கிக்கோமா, ஸ்கூட்டியோட போயிட்டு வரக்கு உனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்கூட்டி வாங்கி நம்ம ஓட்டி பழகணும். ஓட்டி பழகினா தான் நம்ம வந்து வண்டி எடுக்க முடியும்.
எடுத்துகிட்டு வந்து இங்கே வைக்க முடியும். பார்க்குறேன், நான் ட்ரைனிங் கிளாஸுக்கு தான் போகலான்னு பார்க்குறேன். அவங்க அப்பாட்ட கேட்டிருக்கேன். அவங்க அப்பா வந்து விசாரிச்சுட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. எனக்கு டைமிங் செட் ஆக மாட்டேங்குது. பாப்பா கா காலையில் நேரத்தில் கொண்டு போய் இப்போ பால்வாடியில் விடணும், அப்புறம் ஒரு மணிக்கெல்லாம் கூட்டிகிட்டு வரணும். ஸோ நான் வெளியே போகணும்னு நினச்சேனாக்கா எனக்கு வந்து பசங்களை பார்த்துக்கிறதுக்கு டைமிங் யாரும் இல்லை. பசங்களை பார்த்துக்கிறாங்க யாரும் இல்லை, நானே தான் பார்த்துக்கணும். அவங்கள பார்க்கட்டுமா இல்லை ட்ரைனிங் சென்டருக்கு போய் கொஞ்ச நேரம் போய் கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு வரணுமா? ஓ போனாக்கா அவசர அவசரமாக ஓடி வரணும் அவளை கூப்பிட்றதுக்காக. அதனால் நான் வந்து யோசிச்சுட்டு இருக்கிறேன் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. பசங்களுக்கு பத்து ஒம்பது நாள் லீவ் கிடைக்கிது. அதுக்கப்புறமா கொஞ்சம் லீவ் கீவ் கிடைக்கிற டைமில் இப்படி கொஞ்சம் பார்த்துக்க போகலான்னு பார்த்துட்டு இருக்கிறேன். அவர் விசாரித்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிறார். ரெண்டு மூணு இடத்துல விசாரிச்சுட்டு வேணால் சொல்கிறேன், உனக்கு அந்த மாதிரி ஏதாவது கிளாஸிங் சென்டர் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வண்டி நம்ம வண்டி வேணும். வண்டி வாங்குறப்ப நிலமை கொஞ்சம் ரெண்டு மாதம் கழித்து தான் வாங்குற மாதிரி இருக்குது. இப்போ ஒன்றும் வாங்க முடியாது. அதனால் யோசிச்சுட்டு இருக்கிறேன் போகலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு. யார் கூட்டிகிட்டு யாராவது ஒருத்தர் போய் கூட்டிகிட்டு வந்தாங்கனாக்கா பிரச்சனை இல்லை. யாருமே இல்லையா பாப்பாங்களை பார்த்துக்கிறதுக்காக நம்ம போயிட்டு கரெக்டாக ஓடி வந்து பசங்களை கூட்டிகிட்டு வரணுங்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இங்கே எங்கேயா பக்கத்தில் இருந்தால் பரவாயில்ல, கொஞ்சம் லாங் ட்ராவலாக இருக்குது. ரெண்டு மூணு இடத்துல விசாரித்து பார்த்தேன். ஸோ லாங் ட்ராவலாக இருக்குது. அதனால் வந்து எனக்கு கொஞ்சம் பார்க்குறேன், நான் ட்ரை பண்ணுறேன். ஓகே, என் மாவை எனக்கு மருதாணி வச்சு விட்டுட்டுருக்குறா. ஸோ எனக்கு ஆசையாக இருந்துச்சு மருதாணி வச்சுக்கோன்னு சொல்லிட்டு, அதனால தான் அவள் வச்சு விட்டுட்டுருக்குறா. நான் ரெண்டு கையில் வச்சுக்கலான்னு பார்த்தேன், ரெண்டு கையில் வைக்க முடியுமான்னு என்னென்னு தெரியல. வீடியோஸ் எடிட் பண்ணி அப்லோட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் இன்னொரு கைக்கு வைக்க முடியும். கம்மி ரக்கல அச்சு செவக்குதுல்ல.
पानी पी के आती हूँ मैं।
சரி, இன்னைக்கு டே விலாக் இதோட முடிச்சுக்கிறேன். கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். என் மவ மருதாணி வச்சு விட்றாள்ல, அப்புறம் நான் வந்து எடிட் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. எனக்கு கை இருக்க கை வந்து ரெண்டு கையிலும் மருதாணி வைக்கலாம்னு ஆசையாக இருக்குது. அதனால் வந்து இன்றைக்கி மருதாணி வைக்க போகிறேன். அதனால் என்னால் எடிட் பண்ண முடியாது. அதனால் முதலையே வந்து உங்களுக்கு எடிட் பண்ணி அப்லோட் பண்ணிடுறேன். லேட் ஆகுது எடிட் ஆகி அப்லோட் ஆகிறதுக்கு ரெண்டு மணி நேரம் ஆகுது. முதல்ல சீக்கிரமாக ஆயிரும். இப்போ வந்து ரொம்ப லேட் பண்ணுறாங்க, ஏன்னு தெரியல. ஸோ ரொம்ப ஸ்லோவாக வந்து நெட்வொர்க் இருக்கிறதா இல்லை வேணும் இந்த மாதிரி பண்ணுதான்னு எனக்கு தெரியல. ரெண்டு மணி நேரம் ஆயிடுது உங்களுக்கு அப்லோடு ஆகிறதுக்கு. ஸோ அதனால தான் வீடியோஸ் ரொம்ப லேட்டாக வருது. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு வந்து சீக்கிரமாக வந்து ட்ரை கொடுக்க ட்ரை பண்ணுறேன். ஓகே ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.